Two thousand ஒனில் ரிலீஸ் ஆன சூப்பர் ஹிட் தீனா திரைப்படத்தில் தீனா கதாபாத்திரத்தில் கதாநாயகராக நடிகர் அஜித்குமார் அவர்கள். உங்களுக்கு இந்த மூவி பிடிக்கும்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். சித்ரா கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக தீனாவின் காதலியாக நடிகை லைலா அவர்கள். அசோக் கதாபாத்திரத்தில் நடிகர் ஷாம் கணேஷ் அவர்கள். ஆதிகேசவன் கதாபாத்திரத்தில் தீனாவின் அண்ணனாக நடிகர் சுரேஷ் கோபி அவர்கள். டான்சர் கதாபாத்திரத்தில் வத்திக்குச்சி பாடலுக்கு இடம்பெற்ற நடிகை நக்மா அவர்கள். கோபி கதாபாத்திரத்தில் தீனாவின் அடியாளாக நடிகர் மகாநதி சங்கர் அவர்கள். தீனாவின் நண்பர் கதாபாத்திரத்தில் ஆட்டோ ஓட்டுநராக நடிகர் ஸ்ரீமன் அவர்கள். லைலாவின் தங்கை ஷீலா கதாபாத்திரத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிகை ஷீலா அவர்கள். லைலாவின் தோழி கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகை வைஷ்ணவி அவர்கள். இன்ஸ்பெக்டர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் ராஜேஷ் ஐயா அவர்கள். மால் ஷாப் ஓனர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் நீலு அவர்கள். தீனாவின் நண்பராக ஆட்டோ ஓட்டுநர் கதாபாத்திரத்தில் நடிகர் தாடி பாலாஜி அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு இந்த மூவியில் உங்களோட ஃபேவரட் சாங் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய மெமரிஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மூவி உங்களுக்கு பிடிக்கும்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.